வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை பதினேழு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஓங்காரம் என்பது குறித்து மிக அற்புதமாக விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம். ஓ ஓ ஓ. இந்த ஓம் என்கிற அந்த உச்சரிப்பை நீங்கள் கேட்கும்போது ஒன்றை புரிந்து கொள்ளலாம். அதிலே ஓ என்கிற ஒரு எழுத்தும் இம் என்கிற இன்னொரு எழுத்தும் ஒன்று சேர்ந்து ஓம் என்கிற ஒரு கூட்டு எழுத்து உருவாகி இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் அழகாக இதனை விளக்குகிறார். சைவ சித்தாந்தத்திலே நாத தத்துவம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாத தத்துவம் என்பது வேறொன்றுமில்லை, இறைநிலையின் தோற்றம், அதன் கட்டமைப்பு, அதனுடைய இயக்கத்தை குறித்து விளக்குகிற ஒரு தத்துவமாகும். இதனை அறிஞர்கள் சாதாரண மக்கள் புரிந்து கொள்ளுகிற வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனை இப்படி சொல்லுகிறார்கள். ஓ என்பது ஒளி என்கிற அந்த ஒளியானது உச்சநிலையை அடைகிற போது எழுகிற அமைப்பு. அதனை குறிப்பதற்கு ஓ என்று குறித்திருக்கிறார்கள். அந்த ஒளி அடங்குகிற நிலை, மௌனமாகிற நிலை வந்து இம் என்று குறித்திருக்கிறார்கள். இன்னும் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள், இம் என்கிற அந்த எழுத்து கூட தேவையில்லை, ஒரு புள்ளி மட்டும் போதும். அந்த புள்ளி என்பது மௌனத்தை குறித்துவிடும். இது மிக அற்புதமான தத்துவம். ஓங்கார தத்துவம் என்பது எல்லாம் வல்ல இறையாற்றல், இயற்கை என்பது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தோன்றுகிறது, தோன்றுகிற நிலையில் சக்தி பெறுகிற அந்த நிலையில் ஒளி வடிவம் பெறுகிறது. அந்த ஒளி வடிவம் ஓங்காரமாக ஓ என்று ஆரம்பித்து இம் என்று அதனுடைய இயக்கம் முடிவுக்கும் வருகிறது. இப்படியாக தொடர் இயக்கம் நடந்து கொண்டே இருப்பதை ஒரு சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளுகிற வகையில் தான் கட்டமைப்பு கட்டமைத்து தந்திருக்கிறார்கள். அதுதான் ஓம் என்கிற ஓங்கார தத்துவம் ஆகும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விளக்குவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.